ராம் சீதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சீதாலேருந்து எல்லாரும் வந்து சாமி பாட்டு வந்து கொரசாக வந்து பாடிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து எல்லோ கலர் ட்ரெஸ் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நான்சி வந்துடுறாங்க. என்ன இவ காலங்காத்தாலே நிம்மதியாக இருக்க கூட மாட்டேங்கிறா, என்ன இது மாதிரிலாம் கூத்தடிக்கிறீங்கன்னு சொன்னப்ப இது எங்கள் வீடு அப்படி இருக்கும்போது சீதாவுக்கு வந்து நீ சொல்கிற மாதிரி இருபத்தஞ்சி பர்சன்ட் ஷேர் அவகிட்டே இருக்குது, அதனால அவனும் வந்து தாராளமாக வந்து பஜனை பாட்டுலாம் பாடலாம், நீ எங்கள் வீட்டில் வந்து வாலண்டரியே இல்லாமல் தங்கி இருக்கல அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க நம்ம சேதுராமன். என்னது இப்படி அசிங்கப்படுத்துகிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப, ஏய் நீங்களாம் எதுவும் கேட்க மாட்டீங்களான்னு சொல்லி அர்ச்சனா வந்து கேட்குறாங்க. அம்மா சீதா அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது, ஆனால் சமீப காலத்தில் வந்து நீங்கள் செய்கிற எந்த செயலும் எங்களுக்கு பிடிக்கல, நான்சிக்கு ஜாலரா அடிக்கிறதை விட்டுட்டு தேவையில்லாம பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல மூணு ராமோட தங்கச்சிங்களும். இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நான்சி. என்னடி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன பேசணுமா, பூஜை பண்ணுறது வீட்டுக்கு நல்லது தான் சீதா வந்து செய்வா, ஆனால் நீங்கள் செய்யறதெல்லாம் ரொம்ப அயோக்கியத்தனம், எங்கள் கம்பெனியே இருக்கக்கூடாதுன்னு தானே இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, மகாச்சித்தி மட்டும் இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னொரு உங்களை கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளி விட்டுருப்பாங்க, எங்கள் வீட்டிலே இருந்துக்கிட்டு எங்கள் கம்பெனியை வந்து சதி திட்டம் போட்டு காலி பண்ணணுன்னு பார்க்குறீங்களா, உங்களை உண்டுலன்னு ஆக்குவேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல ராமோட தங்கச்சிங்க. ஆல்ரெடி வந்து சத்யா வந்து அவங்களுக்கு ஃபேவராக வந்து நடந்துக்கிட்டதே நமக்கு பிடிக்கல சீதாவுக்கு. இதில் அஞ்சலியும் பிரியாவும் சேர்ந்துக்கிட்டாங்களா? ஆமாம்மா நல்லவங்க பக்கம் நாங்கள் நிற்கிறல, ஒன்றும் தப்பு இல்லைம்மா, நாங்கள் இன்னிலேருந்து வந்து சீதா கட்சியில் தாம்மா இருப்போம், நான்சி இந்த வீட்டை விட்டு போகிற வரைக்கும் நாங்கள் போராடுவோம், நீ வாயை மூட்டு கிளம்பிடி, அப்போ தான் இந்த குடும்பமே வந்து விளங்குங்கிற மாதிரி மூணு பொண்ணுங்களும் வெளுத்து எடுக்கிறாங்க அந்த இடத்துல. சாமி பாட்டெலாம் பாடி முடிச்சுட்டாங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து கோயிலுக்கு கிளம்புற மாதிரி தெரியுது அந்த இடத்துல. இப்போ அவங்க பண்ணுற சதி திட்டம்லாம் நம்ம கண்டே பிடிச்சாகணும். அர்ச்சனா நீங்கள் தான் ஏதாவது கேட்கணும், நான் கேட்டால் சொல்லுவாங்களா? அட கடவுளே ராமா, ஏதாவது பண்ணி கண்டுபிடிங்க, இல்லாட்டி அவங்க கூடயே போங்க அப்படின்னு சொன்ன விஷயத்த வந்து சீதாவும் மீராவும் கேட்டுட்டாங்க அந்த இடத்துல. இப்போ குண்டு தக்காளி நம்ம கூட தான் வரும்னு சொல்லுவா, நீ ஏதாவது வந்து சமாளிக்கிறியா, அப்படி தானே காதை கடிக்கிறா நம்ம நான்சிக்காத அப்படின்னா ஏதாவது சதி திட்டம் போட்டு வருவேன்னு சொல்லுவாங்க, இப்போ பாருங்களேன் நானே கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு சீதா அல்டிமேட்டாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. அர்ச்சனா ஆண்டி நீங்களும் வரீங்களா எங்கள் கூட, பஜனை பாடணும், இங்கேருந்து பொடிநடையாக வந்து நடக்கணும், நடக்கிறது மட்டும் இல்லாமல் செருப்பு இல்லாமல் நடக்கணும், வாங்க நீங்களும் வந்து எங்கள் ஐக்கியத்தில் வந்து சேர்ந்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது செருப்பு இல்லாமல் நடக்கணுமா, அதுவும் பத்து கிலோமீட்டரு, அப்புறம் பஜனை பாட்டு பாடணும், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அங்கே பிரதேசனம் பண்ணணும் நூற்றி எட்டு தடவை, நீங்கள் எல்லாம் வந்து வாங்க வாங்க, நாங்கள் நீங்கள் இல்லாமல் வரமாட்டோம், வேணா எங்கள் எல்லாருக்கும் நீங்களே வந்து தலைமை தாங்குங்க, தலைமை தாங்குனா என்ன பண்ணோம், என்ன அலக்கு மட்டும் குத்திக்கணும், மற்றபடி ஒன்றும் இல்லை, உங்கள் முன்னாடி நாங்கள்லாம் பின்னாடி வர்றது எங்களுக்கு எவ்வளோ தெரியுமா சந்தோஷமாக இருக்கும், என்னாலலாம் போக முடியாது நான்சி, அவ்வளோதான், ஏய் நீ மரியாதையாக போனால் மட்டும்தான் அவங்க என்னென்ன சதித்திட்டம் போடுறாங்க எல்லாமே தெரியும். அதுக்குன்னு இப்படியெல்லாம் பண்ண சொல்லுவியா? என்னால் நம்ப முடியாது. சீதா தான் என்னையே வந்து வாலண்டியராக வந்து கூப்பிட்றா. அப்படி இருக்கும்போது அவள் எப்படி இது மாதிரிலாம் சதித்திட்டம் வந்து பண்ணுவா? அதனால் தெள்ள தெளிவாக தெரியுது. இதில் பஜனை பாட்டு பாடணும், நூற்றி எட்டு தடவை அங்கே பிரஜேஷன் பண்ணணும், இதெல்லாம் என்னால் சத்தியமாக முடியாது, நீங்களே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம அர்ச்சனா வந்து எல்லாரையும் சரின்னு சொல்லி சிரிச்ச முகமாக வந்து அவங்க கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இருந்தாலும் செல்விக்கு எல்லா விஷயமும் தெரியும். அர்ச்சனா மாதிரி அவ ஒன்றும் முட்டாள் இல்லை, அவள்கிட்டேருந்து நம்ம எல்லா உண்மையும் வாங்கிடலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப அந்த இதை வந்து திறக்கிறாங்க. குடோனை டெய்லரிங் மிஷின்லாம் இருக்குது, சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லா பொண்ணுங்களும் சேர்ந்து. பின்னாடி வந்து மோட்டிவேஷன் சாங் வந்து போடுறாங்க. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்பன்னு பார்த்து சீதா வந்து பேசுகிறாங்க. பெண்கள் நினச்சா எதை வேணாலும் சாதிக்க முடியும்னு சொல்லுவாங்க. இந்த வாட்டியும் மிகப்பெரிய வந்து தடுப்பு சுவர் நம்மளை முன்னாடி வந்து நிற்கிது. அந்த சுவரை வந்து ஏற முடியாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. பெண்களால் இருந்து ஆமாம் ஆண்களால் ஏற முடியும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த சுவரையே நம்ம ஒட்டச்சி எறிய போகிறோம், இது நம்மளால் மட்டும்தான் முடியும்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க சீதா. முத்தாரம்மா, நமக்கு நடந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் வந்து வெற்றி பாதையை வந்து காட்டணுங்கிற மாதிரி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சீதாம்மா. இது பெண்ணுங்களாக இருக்கிற நம்ம சாதிச்சு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஒவ்வொரு சட்டையும் ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம நுணுக்கமாக வந்து தயாரிக்க போகிறோம், பார்த்துக்கலாம், கான்ஃபிடென்ட்டாக வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது சேதுராமன் அங்கே மாதம் வந்துடுறாங்க. இது பெண்களுக்கான இன்னொரு வெற்றி பயணமாக உங்களுக்கு அமைய போகுது. இதனால் பாருங்களேன், நீங்களே ஃப்யூச்சரில் வந்து ஒவ்வொரு கார்மெண்ட்ஸாக ஆரம்பித்து இந்த அளவு மோட்டிவேஷனாக நீங்கள் செஞ்சு கொடுத்தாலே போதும், உங்கள் எல்லாருக்குமே வந்து வருமானம் வந்து பல மடங்கு பெருகும். அதுக்கான ஏற்பாடும் நான் பண்ணி தரேங்கிற மாதிரி தான் சேதுராமன் வந்து சொல்கிறாங்க. ஓகே சார், ரொம்ப தேங்க்ஸுங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லா வேலையும் வந்து தூள் கிளப்பிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து செல்வியை கூப்பிட்டு எல்லா இன்ஃபர்மேஷனும் வாங்கணும். அர்ச்சனா போய் செல்வியை கூப்பிடு, ஏன்னா செல்விக்கு தெரியாமல் எந்த காரியமும் இந்த வீட்டில் நடக்காதுல்ல அப்படின்னு சொல்லும்போது செல்வி வராங்க. கீழே எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? உங்களுக்கே தான் தெரியுமே, பஜனை பாடுறதுக்காக தான் கோயிலுக்கு போகிறாங்க. ஓகே, அர்ச்சனா அளவு முட்டாள் இல்லை, இவ தெளிவாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது எந்த கோயில் போயிருக்காங்க? முருகன் கோயில் போயிருக்காங்க. முருகன் கோயிலா? அது எங்கே இருக்குது? அதுவா, எப்போதும் முருகன் கோயில் வந்து போவாங்களா, அந்த பிடிச்ச கோயிலுக்கு போயிருக்காங்க. சரி, அந்த பிடிச்ச கோயில் தான் எங்கே இருக்குது? நான் தான் சொல்லிட்டேனே. என்னது சொல்லிட்டியா? நான்சி வந்து கேட்குறாங்க அர்ச்சனாட்ட. சொல்லிட்டாளா? ஆமாம், அவள் தான் சொல்லிட்டாளே. என்னடா சொன்னா ஒன்றும் புரியலையே. அவள் பிடிச்ச கோயில்னு சொன்னால அதைத்தான் சொன்னேங்கிற மாதிரி செமையாக காமெடி பண்ணுறாங்க அர்ச்சனா. சும்மான்னு இருக்க மாட்டியா, தேவலாம் வாயை திறந்துன்னு வச்சுக்க, அவ்வளோதான். சீதா வந்து காலையில் என்ன பண்ணாங்க? பஜனை பண்ணாங்க. எதுக்கு எல்லாரும் எல்லோ ட்ரெஸ் போட்டிருந்தாங்க? கோயில் போகிறதுக்கு. Wow super. கோயில் எங்கே இருக்குது? அதான் சொன்னேனே, அவங்க பிடிச்ச கோயிலுக்கு போயிருக்காங்க. ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க? அவளை மரியாதையாக போக சொல்லுங்க, இல்லைன்னா அவ்வளோதான். சரி, இதை நான் வேற மாதிரி கேட்குறேன், உனக்கு தான் கேட்க தெரில, நான் தெளிவாக கேட்குறேன், சொல்கிறியா அப்படின்னு சொல்லி அர்ச்சனா வந்து செமையாக வந்து காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல. இந்த விஷயம் அவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? அவங்க தான் கோயிலுக்கு போகிறாங்களே, எந்த கோயிலுக்கு போகிறாங்க? நான் தான் சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லி சொன்னதே சொல்கிறாங்க அந்த இடத்துல செல்வி. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
உங்களுக்கு கேள்வியே கேட்க தெரில, கேள்வியே மாற்றி கேட்குறேன். இந்த விஷயம் அவங்க கோயிலுக்கு போகிறாங்கன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? ஆமாம் முன்னாடியே தெரியும். உங்கள்கிட்ட பேசுனாங்களா? ஆமாம் பேசுனாங்க. பார்த்தீங்களா சூப்பராக பேசுகிறாங்களே சுபாஷ், நீங்கள் கலக்குறீங்க, அப்படியே வந்து கேளுங்க, எப்படி இருந்தாலும் சொல்லிடுவாங்க. அப்போ இப்போ சொல்லாட்டாலும் முன்னாடியே உங்களை கூப்பிட்டு பேசினப்ப சொல்லியிருப்பாங்களே எந்த கோயிலில்? அதான் சீதாம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்களே என்ன கோயில் போகிறாங்கன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி சுபாஷ் கேட்கும்போது பிடிச்ச கோயில் போயிருக்காங்க, இதைத்தானே நான் ஆரம்பத்துலேருந்தே சொன்னேன். ஆமாம் இல்லை பிடிச்ச கோயிலுக்கு தான் போயிருக்காங்கன்னு தான் சொல்லிட்டீங்களே, சரிம்மா நீ போமா அப்படின்னு சொன்னேன். அப்படியே அவங்களே வந்து சீனை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் சிரித்த முகமாக வந்து அப்படியே வந்து ஓடுறாங்க. அந்த இடத்துல நம்ம செல்வி வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். சீதா வந்து அந்த தையல் மூலிமா தைச்சிக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு மிஷினரிஸ் மூலமாக. அப்போன்னு பார்த்து துரை வந்து பேசுகிறாங்க, எல்லா கட்டிங்ஸும் பர்ஃபெக்டாக வந்துகிட்டு இருக்கு, ஒவ்வொரு பீஸும் வேறு லெவலில் மாதம் வந்துகிட்டு இருக்கு சீதா. இப்படியே போச்சுன்னு வச்சுக்கேன் ஆர்டர் எல்லாம் முடிக்கிறோமோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக ஒரு பீஸ் கூட ரிஜெக்ட் ஆகாது. ரிஜெக்ட் ஆகலைனாலே ரொம்ப சந்தோஷம் தான். இப்போதைக்கு பர்ஃபெக்ஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. ஆனால் நம்மளால் பீஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுமா இல்லையான்னு தான் தெரில. முத்தாரம்மன் நம்மளை இத்தனை நாளாக வந்து யோசிக்க வைக்க முடியலன்னு நினச்சிங்க. ஆனால் இப்போ ஒரு ட்ராக் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஆர்டரை வந்து கரெக்டாக வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொரு ஷர்ட்டும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து குவாலிட்டியாக வந்துக்கிட்டு இருக்கு. உண்மை தானே? குவாலிட்டி செக்கும் பண்ணிட்டு தான் இருக்கேன், சூப்பராக தான் வந்துட்டு இருக்கு. நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லும்போது கரண்ட் வந்து டப்புன்னு போயிடுது. முத்தாரம்மா இது என்னம்மா புது சோதனை, எங்களால் இப்போ தான் சாதிக்க முடியும்னு நினைக்கிறதுக்குள்ளேயே அடுத்த சோதனையா? அண்ணா ஜென்ரேட்டர் எதாவது ஆன் பண்ணுங்கண்ணே, ஏதோ பேக்கப் இருந்துச்சுன்னா ஆன் பண்ணு தரங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சேதுராமன். அப்பன்னு பார்த்து அந்த ஓனரை வந்து வர வைக்கிறாங்க. என்கிட்ட பேக்கப் எதுவும் இல்லையே, அப்போ நான் ஜென்ரேட்டரு ஜென்ரேட்டரும் இல்லைங்கிற மாதிரி கை விரித்து பேசுகிறாங்க அந்த இடத்துல அந்த ஓனர். ஏன்னா ஆறு மாதமாக வந்து பூட்டி இருக்குது, அப்படி இருக்கும்போது ஜென்ரேட்டர்லாம் எதுக்குன்னு சொல்லிட்டு தான் நான் அதை விற்றுட்டேன், வேணும்னா வாங்கிக்கலான்னு பார்த்தேன். திடீர்னு இங்கே கரண்ட் கட்டாகவும் தெரில, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் வரும்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் முத்தாரம்மா, எங்களால் முடியலம்மா, சோதனை கொடுத்த வரைக்கும் போதும், சோதனை சாதனையாகும் தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கோம், தயவு செஞ்சு கருணை காட்டுங்கிற மாதிரி சீதா வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டுறாங்க.